The history payanam நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த காஷ்மீருடைய பெஹல்காம் அட்டாக் இப்போ நேராக எல்லாம் பாகிஸ்தானை மையம் கொண்டு திரும்பியாச்சு. பாகிஸ்தான் மேலே இது மாதிரியான ஒரு அழுத்தங்கள் விழும், இந்தியா மற்றும் சர்வதேச அழுத்தங்கள், இதன் காரணமாக பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி உண்டாகும் அப்படின்னு அந்த பெஹல்காம் அட்டாக்கை பற்றி நாம் போட்ட முதல் வீடியோலேயே அவ்வளவு தெளிவாக சொல்லியிருந்தோம், போர் பதட்டங்கள் வரைக்கும் போகும் அப்படின்னு. அதே மாதிரியே நடந்திருக்கு. இப்போ இதில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த போர் பதட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லையில் வந்து தொடர்ந்து ரெண்டு பக்கமும் இராணுவங்கள் குவிக்கப்பட தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக இந்த வேலையை முதல்ல ஆரம்பித்தது பாகிஸ்தான் தான். இந்தியா இன்னும் முழுசாக தன்னுடைய இராணுவத்தை அங்கே அனுப்ப தொடங்கலை அப்படின்னு தான் தெரியுது. ஆனால் பாகிஸ்தான் தொடர்ந்து இராணுவத்தை குவித்து கொண்டே வருகிறது. இந்தியா எந்நேரமும் தாக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அவங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு. இப்போ இதை தொடர்ந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவாக இருக்கட்டும் அல்லது சோசியல் மீடியாவாக இருக்கட்டும், எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டு நாட்டு இராணுவத்துடைய பலத்தை வந்து கம்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்திய இராணுவத்தில் இத்தனை பேர் இருக்காங்க, பாகிஸ்தான் இராணுவத்தில் இத்தனை பேர் இருக்காங்க, இந்தியா இராணுவத்தில் வந்துட்டு விமானப்படையில் இத்தனை போர் விமானங்கள் இருக்குது, அவங்களுடைய விமானப்படங்களில் இத்தனை போர் விமானங்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாம். எண்ணிக்கையை பொறுத்த வரைக்கும் போரில் எப்பவுமே வெற்றியை கொடுத்ததில்லை அப்படிங்கிறத முதல்ல நாம் புரிஞ்சு கொள்ளணும். இந்தியா பாகிஸ்தான் அப்படிங்கிற இந்த ரெண்டு பெரும் நாடுகளுடைய இராணுவ பலம் அப்படிங்கிறது அதனுடைய மக்கள் தொகை மற்றும் நிலப்பரப்புக்கு ஏற்றபடி நம்ம ஒப்பீடு செஞ்சோம் அப்படின்னு சொன்னாக்க அது இன்னும் வேற மாதிரியான விஷயங்களை கூட நமக்கு சொல்லும். உதாரணத்துக்கு இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட 145 கோடி பேர் இருக்கக்கூடிய ஒரு மக்கள் தொகை கொண்ட நாட்டில் ஒரு 10 லட்சம் பேர் கொண்ட தரைப்படை தான் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதுலேயும் இப்போ கொஞ்சம் அதில் பற்றாக்குறை அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்போ பாகிஸ்தானில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 கோடி பேர் இருக்கலாம், கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். இப்போ அங்கே வந்து 5.5 லட்சம் பேர் இருக்கிறதா சொல்லப்படுது. அப்போ பாகிஸ்தானுடைய நிலப்பரப்பு, மக்கள் தொகை இப்போ இதோட ஒப்பிடும்பொழுது இது கொஞ்சம் அதிகமாக தெரியறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி விமானப்படை அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னு சொன்னாக்கா இந்திய இராணுவத்தில் விமானப்படையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 900 விமானங்கள் கிட்ட இருக்கு, போர் விமானங்கள் மட்டுமே. நம்ம சொல்றது போர் விமானங்கள் மட்டும். ஆனால் 900 இன்னும் தொடலை. இப்போ பாகிஸ்தான் பக்கம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா ஒரு 550க்கும் கொஞ்சம் கூட போர் விமானங்கள் வந்து அங்கே இருக்கு. இப்போ பாகிஸ்தானுடைய மக்கள் தொகை, நிலப்பரப்பு அப்படின்னு பார்க்கும்பொழுது அது அவங்களுக்கு போதுமான ஒன்று. இப்போ இதுல இருந்து நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நிலப்பரப்பு மற்றும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு படி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா இந்திய இராணுவத்துல இன்னும் அதிகமான போர் விமானங்களும் தரைப்படை இன்னும் அதிகமான எண்ணிக்கையிலும் தான் இருந்திருக்கணும். ஆனா எவ்வளவுதான் எண்ணிக்கை இருந்தாலும் நாம புரிந்து கொள்ளக்கூடிய, தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம், போரில் எண்ணிக்கை பலனளிக்காது. அதுவும் இந்த கால போர்ல வரலாறு முழுக்கவே நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா பெரிய எண்ணிக்கையில வரக்கூடிய இராணுவங்கள் வந்து எத்தனையோ வரலாற்று பதிவுகள்ல நம்ம பார்த்துருக்கோம், ஒரு சின்ன படைகள் முன்னாடி தோத்து போன விஷயங்கள்லாம் உண்டு. இப்போ சமகால வரலாறுலயே நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா, இப்போ இஸ்ரேலுங்கிற ஒரு நாடு எகிப்தோட சண்டை போட்டிருக்கு. எகிப்தோட சண்டை போட்டு அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க. ஜோர்டானோட சண்டை போட்டு அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க. சிரியாவோட சண்டை போட்டு அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க. 6 நாடுகள் ஒன்றா சேர்ந்து அவங்க மேலே தாக்குதல் நடத்தும் பொழுதும் இஸ்ரேல் தான் வெற்றி அடைஞ்சது. அதுக்கான காரணங்கள்லாம் என்ன அப்படின்னா, எதிரி நாடுகள் என்னதான் போர் செஞ்சாலும் அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை கிடையாது. ஆனால் இஸ்ரேலிய வீரர்களுக்குள் இருந்தது ஒரு ஒற்றுமை. ஆகையினால இந்த மாதிரியான விஷயங்களும் நாம் நினைவில் கொள்றதுங்கிறது ரொம்ப சரியா இருக்கும். ஏன் இப்போ இந்திய இராணுவத்திலேயே நீங்கள் எடுத்துக்கோங்க, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பலமுறை போர் நடந்திருக்கு. ஆனால் இந்த போர்கள் எல்லாமே பாகிஸ்தான் வலிஞ்சு வந்து இந்தியாவை தாக்குனதுனால உருவான போர்கள் தான். இந்த போர்கள்ல ஆனால் வெற்றி அடைஞ்சது இந்தியா. இது எப்படி வெற்றி அடைஞ்சது? எண்ணிக்கை வச்சு அவங்க வெற்றி அடைஞ்சாங்களா அப்படின்னா எண்ணிக்கை ஒரு காரணமா இருக்கலாம். ஆனால் முதல்ல போர் தொடுத்த பாகிஸ்தான் என்னதான் முதல்ல அவங்க போர் தொடுத்திருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒற்றுமைகள் கிடையாது. மேலதிகாரிகள் சொல்லக்கூடிய எந்த ஒரு ஆர்டரையும் கீழே இருக்கக்கூடியவங்க மதிக்க மாட்டாங்க. இதனால அவங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் இருந்தது. ஆனா இந்திய வீரர்கள்கிட்ட அப்படி இல்லை. இந்திய வீரர்கள் தங்களுடைய மேலதிகாரிகளின் கட்டளைகளுக்கு அப்படியே அடிபணிந்து ஒருங்கிணைந்து அவர்களுடைய செயல்பாடுகள் இருப்பதனால அவர்கள் தொடர்ந்து வெற்றிகளை ஈட்டிக் கொண்டே இருக்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆகையினால இந்த எண்ணிக்கை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் தேவையில்லாதது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி ஏவுகணைகளை பொறுத்த வரைக்கும் இந்தியா பாகிஸ்தானை கம்பேர் பண்ணும்போது இந்தியாவுடைய தொழில்நுட்பம் அப்படிங்கிறது ரொம்பவும் நவீனமான ஒன்றா இருக்குது, ரொம்பவும் அப்டேட்டான ஒன்றா இருக்குது. என்ன அப்படின்னா இந்திய ஏவுகணைகள் அப்படிங்கிறது கண்டம் விட்டு கண்டம் பாயக்கூடிய ஏவுகணையாக இருந்துகிட்டு இருக்கு. பாகிஸ்தான் கிட்ட இருக்கிற ஏவுகணை வந்து கண்டம் விட்டு கண்டம் பாயக்கூடிய ஏவுகணைகள் கிடையாது. ஆனால் அவர்களுடைய உச்சபட்ச தூரம் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க வந்து இந்திய எல்லையிலிருந்து வீசக்கூடிய தொலைதூர ஏவுகணை சென்னையை தாக்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. ஆகையினால இந்த ஏவுகணையை பொறுத்த வரைக்கும் நம்ம கண்டம் விட்டு கண்டம் பாயக்கூடிய ஏவுகணை நம்ம கிட்ட இருக்குன்னு சொல்லி பாகிஸ்தானோட நம்ம வந்து கம்பேர் பண்ண வேண்டியதில்லை. அவங்கள நாம தாக்க முடியும், நாமள அவங்க தாக்க முடியும். இதையெல்லாம் நம்ம ஏன் பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, இப்போ போர் பதட்டம் தொடங்கி இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக இது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவாலையும் சோசியல் மீடியாவாலையும் ரொம்பவும் கொழுந்து விட்டு எரியக்கூடிய அளவிற்கு அந்த வியூஸுக்காக, டிஆர்பி ரேட்டிங்காக எல்லாம் பண்ணுவாங்க. ஆகையினால இதெல்லாம் பார்த்து நமக்கு வந்துட்டு ஒரு பதட்டமெல்லாம் வரக்கூடாது. அப்போ நம்ம வந்து விழிப்புணர்வாக இருக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா இது மாதிரியான விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கொள்ளணும். குறிப்பாக இந்த அணுகுண்டை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, அணுகுண்டு வந்து இந்தியா கிட்டேயும் இருக்குது, பாகிஸ்தான் கிட்டேயும் இருக்குது, ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி மாற்றி அணு ஆயுத தாக்குதல் நடத்திக்கிட்டா என்ன ஆகும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்தியா கிட்ட இருக்கிற அணு ஆயுதத்தை விடவும் பாகிஸ்தான் கிட்ட இருக்கக்கூடிய அணு ஆயுதங்களுடைய எண்ணிக்கை கொஞ்சம் கூட, ஒரு 10 அணுகுண்டை வந்து அவங்க கூட வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் என்னதான் அணு ஆயுதங்கள் இருந்தாலும் இந்த நாடுகள் வந்து ஒண்ணுக்கு ஒன்று தாக்கி கொள்ளுமா அப்படின்னா மிக நிச்சயமா அப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அணு ஆயுதத்தை தாக்கி அப்பாவி மக்களை கொல்லக்கூடிய அளவிற்கு 2 நாட்டு அரசாங்கங்களும் இருக்கிறதா நமக்கு தெரியல. அதையும் மீறி நடந்துட்டா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். ஏன் இந்த கேள்வி வரும் அப்படின்னா, இன்னொரு 4-5 நாள்ல இல்லை ஒரு வாரம் பொறுத்து எல்லா சோசியல் மீடியாலையும் ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது பாகிஸ்தான் சென்னையில் அணுகுண்டு போட்டாக்கா என்ன ஆகும், எத்தனை பேர் உயிரிழப்பாங்க, எத்தனை பேருக்கு வந்து காயம் படும், இது வந்து எத்தனை தலைமுறையை வந்து இது வந்து பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி அவங்க சொல்லிக்கிட்டு இருப்பாங்கன்னு வைங்களேன். ஆனால் இதெல்லாம் நடக்கிறதுக்கு சாத்தியமா அப்படின்னா 99% அதிகமாக நம்ம சொல்லலாம் சாத்தியம் இல்லை அப்படின்னு. ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா, அணு ஆயுதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாடு மேலே போடணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா விமானம் மூலியமாக தான் போடுவாங்க. விமானத்தில் அந்த நாட்டுடைய மைய பகுதிக்கு போயிட்டு அங்கிருந்து அந்த தாக்குதலை வந்து அவங்க செய்வாங்க. அதுதான் பாதுகாப்பானது. ஏன்னா மற்ற நாடுகளுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரொம்ப கவனமாக இதை வந்து செய்வாங்க. ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா, ரெண்டு நாடுகள் கிட்டையும் இந்த அணு ஆயுதத்தை பயன்படுத்தக்கூடிய தொழில்நுட்பம் கொண்ட விமானங்கள் கிடையாது. இதை சொல்லவே மாட்டாங்க மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலையும் சோசியல் மீடியாலையும். புரியுதா உங்களுக்கு? இவங்க சும்மா என்ன பண்ணுவாங்கன்னா பதட்டமாக அந்த வியூஸுக்காக மட்டுமே பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆகையினால இதனால நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சில பேருக்கு வந்து கேள்வி வரலாம், தரைவழி ஏவுகணை மூலியமா தாக்கலாமே, அந்த அக்னி 1 2 3ன்னு நம்ம கிட்ட இருக்கே, இந்த அக்னி ஏவுகணை மூலியமா வந்து அணு ஆயுதத்தை பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொல்றாங்களே அப்படின்னு சொன்னா, பயன்படுத்த முடியுமா அப்படின்னா 100% பயன்படுத்த முடியும். ஆனால் பயன்படுத்த மாட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா, தரைவழி ஏவுகணையை பொறுத்த வரைக்கும் அது தொழில்நுட்ப கோளாறு காரணமா அது கிளம்பும் போது அங்கேயே வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வெடிச்சுதுன்னா, இல்லை குறி தவறுச்சுன்னா, நேராக போய்கிட்டு இருக்கும்போது லெஃப்ட் ரைட்டுன்னு எடுத்துருச்சுன்னா, இல்லை யூட்டன் போட்டு நம்மகிட்டயே வந்துருச்சுன்னா அது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ஆகையினால அணு ஆயுத தாக்குதல் அப்படின்னு வரும்பொழுது தரைவழி ஏவுகணையை வந்து யாரும் பயன்படுத்த மாட்டாங்க. விமானம் மூலியமாக மட்டும்தான் அந்த தாக்குதல் வந்து நடைபெறும். அப்போ அந்த தொழில்நுட்பம் நம்ம ரெண்டு நாடுகிட்டையும் இல்லை அப்படிங்கிறதுனால அதில் ஒரு நிம்மதியாக இருந்துகிட்டு இருக்கலாம். அதே மாதிரி முழு அளவிலான ஒரு போர் துவங்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்பொழுது, முழு அளவிலான போர் துவங்குவதற்கு வாய்ப்புகள் மிக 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 குறைவு. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆயுதங்கள் எல்லாமே பேரழிவு ஆயுதங்கள். அந்த ஆயுதங்கள் வானத்துல பறந்து ஒரு நாட்டுக்குள்ள நுழையும் போதே அதை மேலேயே தடுக்கக்கூடிய அயன்டோம் சிஸ்டம் அப்படிங்கிறது இன்னைக்கு வந்துட்டு சில நாடுகள் கிட்ட அந்த தொழில்நுட்பங்கள்லாம் வருது. அப்போ அதை வச்சு அவங்க வந்து தங்களை பாதுகாத்து கொள்றாங்க. அப்படி ஒரு அயன்டோம் சிஸ்டம் இந்தியா கிட்டேயோ பாகிஸ்தான் கிட்டேயோ இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். ஆகையினால ரெண்டு நாடுகளும் முழு அளவிலான போரை துவக்குவதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. எல்லாத்துக்கும் மேல பாகிஸ்தானுடைய இன்றைய நிலை அது போருக்கு தயாராக இருப்பதாக நமக்கு சுத்தமாவே தெரியல. நம்ம போன வீடியோலயே சொல்லியிருந்தோம், பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அரசியல் ரீதியா, இராணுவ ரீதியா, அந்த சமூக கட்டமைப்பு ரீதியா, பொருளாதார ரீதியா அவங்க வந்து விழுந்துட்டாங்க. ஆகையினால இந்த இந்த கட்டமைப்பை மறுசீரமைக்கிறதுக்காக இந்த பதட்டத்தை அரசியலா பாகிஸ்தான் பயன்படுத்திக்குது அப்படின்னு வேணா சொல்லிக் கொள்ளலாமே தவிர, அங்க இருக்கக்கூடிய மக்களை ஒன்றிணைப்பதற்காக இந்த காஷ்மீர் பிரச்சனையை இன்னைக்கு வந்துட்டு இவங்க பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு வேணா நம்ம சொல்லலாமே தவிர, இந்தியாவும் பாகிஸ்தானும் முழு அளவிலான ஒரு போருக்கு தற்பொழுது தயாராக இருப்பதாக நமக்கு தெரியல. அப்ப ஏன் படைகளை குவிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அது ஒரு எச்சரிக்கை. அது என்ன எச்சரிக்கை? இதுக்கு மேல நீ இப்படி செஞ்ச அப்படின்னு சொன்னா நாங்கள் உன்னை தாக்குவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எச்சரிக்கையான ஒரு விஷயங்கள் தான். இப்போதைக்கு தூதரகங்கள் வந்து ரெண்டு தரப்புலையும் மூடப்பட்டு வரக்கூடிய அந்த விஷயங்களை நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து நியாயமான ஒரு விஷயம்தான். ஏன்னா என்னதான் பாகிஸ்தான் வந்து நாங்க வந்து இந்த தீவிரவாதத்துக்கு உடந்தையா இல்லை அப்படின்னு சொன்னாலும் கூட, அவங்க நேரடியாகவோ மறைமுகமாகவோ உருவாக்கி விட்டது அவங்க தான். அவங்க கையில இருந்த ஆயுதங்கள் நிச்சயமா பாகிஸ்தான் தரப்புல இருந்து வந்ததா தான் இருக்கும். இது போக ட்ரைனிங் கண்டிப்பா பாகிஸ்தான்ல தான் நடந்திருக்கும். பாகிஸ்தான் உளவுத்துறையால தான் இதெல்லாம் நடந்திருக்கும். இந்த தாக்குதல் வேணும்னா அவங்களுக்கு தெரியாம நடந்திருக்கலாம். அதனால இந்த தூதரக மூடல் எதிர்ப்பு அப்படிங்கிறது ரெண்டு நாடும் பரஸ்பரமா நேருக்கு போட்டிக்கு போட்டி பண்றாங்க பாத்தீங்களா, இதெல்லாம் நியாயமான ஒரு விஷயங்கள் தான். இது போக அங்கிருந்து இந்தியாவுக்கு வந்திருக்கக்கூடிய இந்த பாகிஸ்தானியர்கள் உடனடியாக வெளியேற வேண்டும் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு நியாயமான ஒரு கோபம் தான். அப்ப இதை பார்த்துட்டு உடனே அங்க இருக்கக்கூடிய இந்தியர்கள் உடனே வெளியேறுங்க அப்படின்னு அவங்க சொல்றதுங்கிறது, அவங்க வந்துட்டு நாங்களும் உங்களுக்கு சளைச்சவங்க இல்லை அப்படிங்கிற ஒரு மாதிரியான ஒரு விஷயம்தான். என்ன இதெல்லாம் அரசு மிக தெளிவாக, ரெண்டு நாட்டு அரசுகளும் மிக தெளிவாக ஒரு திட்டங்களை வகுத்து தான் எல்லாமே செயல்படுவாங்க, எச்சரிக்கையாகவே தான் செயல்படுவாங்க. ஆனால் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா டிஆர்பி ரேட்டிங்காகவும் சோசியல் மீடியா வியூஸுக்காகவும் மக்கள்கிட்ட ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தி கொண்டே இருப்பார்கள். அதாவது பரபரப்பை ஏற்படுத்தணும்னு பார்ப்பாங்க. அது மக்கள்கிட்ட பதட்டத்தை உண்டாக்கிக்கிட்டே இருக்கும். அப்போ இன்னொரு கேள்வியும் வரலாம், இப்போ எல்லையில வந்து துப்பாக்கி சூடு நடந்துகிட்டு இருக்கே அப்படின்னு. அது நம்ம ஏற்கனவே சொல்றதுதான், பதட்டம் இன்னும் தீர்ந்த பாடு இல்லை அப்படிங்கிறதுனால ரெண்டு வீரர்களும் செய்யக்கூடிய ஒரு செயல்பாடுகள் தான். இந்த துப்பாக்கி சூடுல நீங்க வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் காயமும் ஏற்படாது, உயிரிழப்பும் ஏற்படாது. நான் சொல்றதை நீங்க நல்லா இங்க நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். துப்பாக்கி சூடு நடத்தும் போது ரெண்டு தரப்புமே கவனமா இருப்பாங்க. ரெண்டு தரப்புலையுமே வந்து ஆர்டர் போட்டு வச்சிருப்பாங்க. இது முழுக்க முழுக்க அவங்கள எச்சரிக்கை செய்யறதுக்காக, பயமுறுத்துறதுக்காக, பதட்டப்படுத்துறதுக்காக செய்யக்கூடிய ஒரு விஷயம். ஆகையினால எந்த விதமான சேதமும் இல்லாம பார்த்துக்கணும் அப்படின்னு வந்து சொல்லும் பொழுது, அப்ப இங்கிருந்து தாக்கக்கூடிய இந்திய வீரர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களுக்கு காயம் இல்லாத அளவுக்கு அல்லது உயிரிழப்பு ஏற்படாத அளவுக்கு தான் துப்பாக்கி சூடு நடத்துவாங்க.
பதிலுக்கு அவங்களும் அதையே தான் செய்வாங்க. வெறும் அவங்க ஒளியக்கூடிய அந்த மரத்து மேலேயும் அந்த கல் மேலேயும் தான் அந்த குண்டு மழை வந்து பொழிஞ்சுக்கிட்டு இருக்கும். ஆகையினால இதெல்லாம் வந்து ஒரு நியாயமான கோபம் மற்றும் அதையும் தாண்டி ஒரு எச்சரிக்கை. இதுக்கு மேலே ஏதாவது நீங்கள் சீண்டுனீங்கன்னா பெரிய அளவில் நீங்கள் விலை கொடுக்க இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான். மற்றபடி போர் வருமா அப்படின்னு சொன்னாக்கா முழு அளவிலான போரை துவக்குவதற்கு ரெண்டு பேரும் தயாராக இல்லை. இந்திய பொருளாதாரமும் அப்படிதான் இருக்கு. ஏன் அப்படின்னா போர்னு வரும்போது பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்கள் வந்து நவீன ஆயுதங்கள். அந்த ஆயுதங்களை இந்தியாவே உற்பத்தி செய்யறது கிடையாது. பாகிஸ்தானை விட்டுருங்க, பாகிஸ்தான் கிட்ட ஒன்றும் இல்லை. இந்தியா கூட இந்திய இராணுவத்துக்கு தேவையான தொழில்நுட்பங்களா இருக்கட்டும், ஆயுதங்களா இருக்கட்டும், முழுக்க முழுக்க 95% வெளிநாடுகள்ல இருந்து இறக்குமதி செய்யக்கூடிய ஒரு நிலையில தான் இருக்கு. இந்திய விமானப்படையில இருக்கக்கூடிய அத்தனை விமானங்களுக்கான ராக்கெட்டுகள், குண்டுகள் எல்லாமே எந்த நாட்டுல இருந்து அந்த விமானங்களை வாங்கினாங்களோ அதே நாட்டுல இருந்து தான் அந்த குண்டுகளும் அந்த ராக்கெட்டுகளும் வாங்குவாங்க. அப்போ ரெண்டு தரப்புலையும் வந்து பொருளாதாரம் ரொம்பவும் பெரிய அளவுல சேதமடையும், உயிரிழப்பும் ஏற்படும். அப்ப இந்த போர் முழு அளவில் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ஆகையினால நம்ம இப்போதைக்கு பதட்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லாத்துக்கும் மேல போர் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறது தான் இந்த நேரத்துல மிகச் சரியானதாகவும் இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவுல நம்ம அழுத்தமாக பதிவு செய்கிறோம். இறைவன் நாடினால் அடுத்த பதிவுல நாம சந்திப்போம். நன்றி நேயர்களே.